அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் காணாமல் போன பொருள் திரும்ப கிடைக்க ஓதக்கூடிய ஒரு மிகச்சிறிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய பொருள் அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, இந்த அமலை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வெகு விரைவாக அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். எந்த ஒரு பொருளுமே நீங்கள் வச்ச இடத்துல இல்லை, அதை உங்களால் தேட முடியல அப்படின்னா உடனே நீங்கள் இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதிக்கோங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜுர்னி ஃபி முசீபத்தி வ அஹ்லிஃப்லி ஹைரம் மின்ஹா. இந்த ஒரு துவாவை நம்ம ஒரு மவுத் சேதி கேள்விப்பட்டால் மட்டும்தான் ஓதணும் அப்படின்னு நம்மள பலரும் நினச்சிட்ருக்கோம். அப்படி கிடையாது. நமக்கு ஏதேனும் ஒரு இழப்பு ஏற்பட்டால் இந்த துவாவை தான் நம்ம ஓதணும். நமது நபி அவர்கள் தங்களுடைய அருமை மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு துவா. அவங்க தன்னுடைய கணவனை இழந்த ஒரு சூழ்நிலையில் இந்த துவாவை நமது நபி அவர்கள் கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த துவாவை அவங்க வழக்கமாக ஓதிட்டு வரும்போது அவங்களுக்கு நமது நபி அவர்களவே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு சிறப்பை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். இது அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு துவானே சொல்லலாம். அதாவது நாம் இழந்ததை விட சிறந்த ஒன்றை அடைந்து கொள்ள ஓதக்கூடிய ஒரு துவா. இன்னும் இந்த துவாவை சஹாபாக்கள் எல்லோருமே அவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட இதைத்தான் ஓதியிருக்காங்க வாழ்க்கையில். ஒரு முறை ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பள்ளியில் தொழுதுட்டு வெளியே வரும்போது தனது செருப்பு அருந்ததை பார்க்குறாங்க. உடனே இந்த துவாவை ஓதுறாங்க. அதற்கு இன்னொரு தோழர், யா அமீருல் மாமினீனே, இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காகவா நீங்கள் இந்த துவாவை ஓதுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, ஒரு முஃமின் வெறுக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் அது அவனுக்கு சோதனை தான், இன்னும் முசீபத்து தான். எனவே தான் இந்த துவாவை ஓதனேன்னு சொல்கிறாங்க. எனவே இந்த துவாவை நமக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலும் ஒரு சின்ன சோதனை வந்தாலுமே நீங்கள் இந்த துவாவை ஓதிக்கோங்க. இதை விட சிறந்ததை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் என்னுடைய வாழ்க்கையில் இந்த துவா அற்புதமாக பலனளிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எனக்கு ஒரு சின்ன பொருள் காணாமல் போனாலும் சரி, அல்லது நான் வச்ச இடத்துல அது இல்லைனாலும் சரி, உடனே நான் இந்த துவாவை தான் நான் ஓதுவேன். அல்ஹம்துலில்லான்னு அந்த பொருள் இருக்கக்கூடிய இடத்த ஒரு சில வினாடிகள்லேயே அல்லாஹ் தஆலா எனக்கு காட்டி கொடுத்துருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பொருளை காணாமல் போனாலும் சரி, அல்லது நீங்கள் வச்ச இடத்துல அது இல்லை, உங்களால் அதை தேட முடியலை அப்படின்னா நீங்கள் இந்த துவாவை ஒரு முறை ஓதிக்கோங்க. அல்லாஹ் நிச்சயமாக ஒரு சில வினாடிகளில் உங்களுக்கு அதை காண்பிச்சு கொடுப்பான். உங்களுடைய பொருள் ரொம்ப பெருசாக இருக்குது, அதை என்னால் கண்டுபிடிக்கவே முடியலை, இந்த துவாவை ஓதியும் எனக்கு கிடைக்கல அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு அமலை நீங்கள் செய்து பாருங்கள். ஒரு பொருள் காணாமல் போய்விட்டால் இரவில் மக்ரிபுக்கும் இஷாவுக்கும் இடையில் 2 ரக்காத் நஃபில் தொழுகை தொழுது இதனை 119 தடவை ஓதி அதன் பின் சூரத்துல் லுக்மானின் 16வது ஆயத்தாகிய இன்னஹா இன்தகு லத்தீஃபுன் ஹபீர் என்பதை 119 தடவை ஓதி இறையருளால் காணாமல் போன பொருள் கிடைக்கப்பெறும். அதாவது மக்ரிபுக்கும் இஷாவுக்கும் இடையில 2 ரக்காத் ஹாஜத் நஃபில் தொழுகணும். இதற்கான நியத்து எப்படின்னா, உங்களுடைய காணாமல் போன பொருள் திரும்ப கிடைக்கணும் அப்படின்னு நியத்து வச்சு நீங்கள் எப்போதும் தொழுகிறது போல் எந்த சூறாக்களை வேணும்னாலும் ஓதி தொழுது முடிச்சுக்கலாம். முடிச்சுட்டு இந்த திக்ரை நீங்கள் 119 தடவை ஓதணும். அதாவது அல்லாஹ்வினுடைய சிறந்த திருப்பெயரான யா ஹஃபீலு, யா ஹஃபீலு அப்படின்னா பாதுகாக்கக்கூடியவன். இந்த திக்ரை நீங்கள் 119 முறை ஓதிட்டு சூரா லுக்மானுடைய இந்த ஒரு வசனத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் 119 முறை நீங்கள் ஒரே இருப்பில் அமர்ந்து நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்கலாம். அந்த வசனமானது இன்னஹா இன்தகு மிஸ்கால ஹப்பத்திம் மின் ஹர்தலின் ஃபதகுன் ஃபி சஹ்ரத்தின் அவு ஃபிஸ் சமாவாதி அவு ஃபில் அர்லி யஅதி பிஹல்லாஹு இன்னல்லாஹ லத்தீஃபுன் ஹபீர். இதனுடைய பொருள், அது ஒரு கடுகின் வித்து அளவே எடையுள்ளதாயினும் அது கற்பாறைக்குள் இருந்தாலும் அல்லது வானங்களில் இருந்தாலும் அல்லது பூமிக்குள்ளே இருந்தாலும் அல்லாஹ் அதையும் வெளியே கொண்டு வருவான். நிச்சயமாக அல்லாஹ் நுண்ணறிவு மிக்கவன், ஒவ்வொன்றின் அந்தரங்கத்தையும் நன்கறிபவன். எவ்வளோ சிறந்த வார்த்தைகள் பாருங்க. இந்த இன்னஹாலிருந்து ஹபீர் வரைக்கும் நீங்கள் 119 முறை நீங்கள் இந்த வசனத்தை ஓதி முடிச்சுட்டு உங்களுடைய அந்த காணாமல் போன பொருளையோ அல்லது பணத்தையோ அல்லது நீங்கள் எதை தொலைச்சிருந்தாலும் சரி, நீங்கள் இதை ஓதிட்டு நீங்கள் கேளுங்க. அல்லாஹ் ஒரு சில நாட்கள்லேயே ஒரு சில மணி நேரங்கள்லேயே கூட உங்களுக்கு அதை திருப்பி கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா மிகப்பெரியவன். இந்த அமலை நீங்கள் காணாமல் போன உறவுகளை தேடி கூட செய்யலாம். அதாவது நீண்ட நாளாக நீங்கள் அவங்கள சந்திக்கவே இல்லை, அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியல, ஆனால் அவங்கள விரைவாக சந்திக்கணும் பேசணும் அப்படின்ற ஆசை உள்ளவங்க கண்டிப்பாக இந்த அமலை செஞ்சுட்டு அவங்கள நினச்சி இந்த அமலை செய்யும்போது நிச்சயமாக அல்லாஹ் தாலா அவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்களோ உங்களுக்கு அதை காட்டி கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நுண்ணறிவாளனாக இருக்கிறான், இன்னும் பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான். கண்டிப்பாக நம்முடைய பொருள், அது பொருளோ அல்லது பணமோ நகையோ அல்லது மனிதரோ யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அந்த பொறுப்பை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைங்க. நிச்சயமாக அந்த ரப்பு நீங்கள் விரும்புகிறத உங்களுக்கு சொந்தமானதை உங்ககிட்டயே திருப்பி கொண்டு வந்து சேர்ப்பான். அல்லாஹ் மிகப்பெரியவனாக இருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் காணாமல் போன பொருள் திரும்ப கிடைக்க இந்த அற்புதமான அமலை செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.